நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான ப்ரஷ் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லா ப்ரஷ்ஷுமே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தரமான ப்ரஷ்ஷுங்க. ரெண்டு இன்ச்சு ப்ரஷ்ஷு, நாலு இன்ச்சு ப்ரஷ்ஷு, மூணு இன்ச்சு ப்ரஷ்ஷு எல்லா ப்ரஷ்ஷுமே இருக்குது. பாலிஷ் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் ப்ரஷ்ஷும் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரேட்டில் கிடைக்கும், எங்கே கிடைக்கும், அதேமாதிரி இந்த ப்ரஷ்ஷை எங்கெங்கே பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya painting tutorial channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்காக போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கடையில் போயிட்டு நான் ப்ரஷ் வந்து கேட்டேன். நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற ப்ரஷ் ரோலர் தான் ரோலர் தான் வந்து நான் கேட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்கல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ன்றது தான் இதான் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான ப்ரஷ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம அடிக்கக்கூடிய ஒவ்வொரு பெயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக வந்து காமிச்சாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ரஷ்ஷில் வந்து வாங்கி அங்கேயே பயன்படுத்தி எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுருக்கேன் எல்லா ப்ரஷ்ஷுமே உங்களுக்கு காட்டுறதுக்காக. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றும் டீட்டெயிலாக காட்டுறேன். அதேமாதிரி இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெயிண்ட்டுக்கு எல்லாமே வந்து கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதை அதோடைய முகவரி நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ப்ரஷ் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு ப்ரஷ் என்ன ரேட்டில் இருக்குது, அது எந்த மாதிரி முடி தரத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டோம், அதை நம்ம எங்கெங்கே பயன்படுத்தினா எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்குன்றது உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக காட்டுறேன். நண்பர்களே, நம்ம ஒரு பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வாங்கணும்னா அந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக வச்சுருப்பாங்க. பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரத்துக்கு பிரித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து வச்சுருப்பாங்க. அதேமாதிரி நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ஷில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தரம் பிரித்து வெவ்வேறு குவாலிட்டியில் வந்து வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிராண்டு. நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ப்ரஷ்ஷும் வாங்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவை வந்து தொகுத்து சொல்லலான்னு இருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரா ப்ரீமியம் குவாலிட்டியில் ராயல் குவாலிட்டியில் பெயிண்ட் அடிக்கிறோம்னா அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியம் ப்ளஸ் இந்த ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம்ஆர்ஐபி ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விகல் விலை வந்து ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூபா ரேட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பெயிண்ட் கடையில் வாங்கும்போது எந்த ஒரு பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டில் வந்து கொடுக்க மாட்டாங்க, அதோட குறைவாக தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விலை வந்து குறைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அந்த ப்ரஷ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷு. ப்ரஷ்ஷில் இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா நைஸாகவும் இருக்குது. அதே மாதிரி ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு தொட்டு எடுத்து அடிக்கும் போதில் ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா வள வளன்னு தொங்குறதுலாம் வாய்ப்பு இல்லை. நான் நல்லாவே பயன்படுத்திட்டேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்குற மாதிரி சூப்பராக இருக்குது ப்ரஷ்ஷு. அதே மாதிரி இந்த ப்ரஷ்லேருந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு லப்பர் பேண்ட் இருக்கும். அந்த லப்பர் பேண்டை நம்ம கைக்கு பெயிண்ட் வராத மாதிரி நம்ம இந்த லப்பர் பேண்டை அதில் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷோட ஹேண்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக வெவ்வேறு கலரில் இருக்குது பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதேமாதிரி ப்ரஷ் வந்து கையிலேருந்து வழுக்கி விழாத மாதிரி நல்லா அந்த அக்கு பஞ்சர் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கைக்கு வலியும் தெரியாது. அதேமாதிரி ப்ரஷ் வந்து ரொம்ப வெயிட்டெல்லாம் இருக்காது, நல்லா தக்கியாக நல்லா பார்க்குறது நம்மளுக்கு ப்ரஷ் கையில் இருக்கிற மாதிரி தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இதில் இருக்கிற முடியெலாம் பாருங்கள், அந்த அளவுக்கு நைஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு அஞ்சு ஸ்டெப்பு மாதிரி இருக்குது. நம்மளுக்கு கட்டிங் போடுறது வசதியாக இருக்கும். ஒரே லெவலெல்லாம் கிடையாது முடி. பாருங்கள், அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு க்ளீனாக தெரியுது பாருங்கள். அந்த முடியை பார்க்கும்போதுலேயே நல்லா நம்ம பயன்படுத்துறதுக்கு செம்மையான ப்ரஷ்ஷு இதுதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் போடுறதுக்கு ராயல் பெயிண்ட்டு, ப்ரீமியம் பெயிண்ட்டு, இந்த மாதிரி எந்த மாதிரி குவாலிட்டியான பெயிண்ட்டுக்கும் இந்த ப்ரஷ் வந்து ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பில்டிங் மூணு பில்டிங் கூட யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த ப்ரஷ் விலையை விட உங்களுக்கு ஒன்றும் பட்ஜெட் குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ரஷ்ஷும் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தோன்னா இதை விட கொஞ்சம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு, ஆனால் அதுவும் செம்மையாக இருக்குது. இதுதான் அந்த brush, Elite paint brush premium quality. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஒயிட் இருக்குது. இதில் இருக்கிற முடி வந்து நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ப்ரஷ்ஷோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ரஷ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், அதை காட்டுறேன் பாருங்கள் பக்கத்துலேயே. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடிலாம் பிளாஸ்டிக் தான். அதே மாதிரி கை வலிக்காத மாதிரி ஒரு ரப்பர் பேண்டு மாதிரி அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயே போட்டிருக்காங்க. நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இதுலேயும் கலர் கலரான ப்ரஷ் நிறையவே இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ப்ரஷ்ஷு பெரிய ப்ரஷ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஒயிட் சிமெண்ட்டு இது மாதிரி எது வேணாலும் அடிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே தரமாக இருக்குது. இதில் இருக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ்ஸாக நல்லா நைஸாக இருக்குது, நல்லா மெலிசாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணுற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பார்த்தீங்கன்னா முடி இருக்குது. ஆனால் நம்ம ஏற்கனவே காமிச்ச அந்த ப்ரஷ்ஷுக்கும் இந்த ப்ரஷ்ஷுக்கும் இருக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு. ஆனால் இதுவும் நல்லா நீட்டாக அழகாக செம்மையாக இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட் வந்து கம்மியாக வேணும்னு நினச்சின்னா நீங்கள் இந்த ப்ரஷ் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரஷ் வந்து நாலஞ்சு ப்ரஷ் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் செம் ப்ளஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குவாலிட்டி தான், ஆனால் ரெண்டு விதமான முடிகள் இருக்குது. முடியோட கலரில் வந்து டிஃப்ரெண்ட் வருது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான ப்ரஷ் தான், நாலஞ்சு ப்ரஷ் தான். இந்த ப்ரஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ப்ரஷ் ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த ப்ரஷ்ஷும் இந்த ப்ரஷ்ஷும் ஒரே ரேட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க ரேட்டு. ஆனால் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒயிட்டாக இருக்கும் அதில் முடி எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிம்மாக தெரியும். ஆனால் இதில் இருக்கிற முடியும் அதில் இருக்கிற முடியும் வேறு வேறு தான். உங்களுக்கு இதையும் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்ரான்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி குதிரை மாதிரியே இருக்கும் முடி. அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் பிளாக்காகவும் இருக்கும். இன்னொன்றுல பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரி குதிரை மாதிரி, அதாவது ஒயிட்டும் பிளாக்கும் கலந்து வர்ற மாதிரி இந்த எலைட் ஜீப்ரான்றதுல பாருங்கள். இது இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் இந்த மாதிரி பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். நீங்கள் பிரித்து பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிங் போடுறது எந்த விதத்துலையும் வந்து கஷ்டமாக தெரியாது, அந்தளவுக்கு நீட்டாக அழகாக கட்டிங் போடலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து பார்த்தோன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் குட்டியாக நெட்டையாகவும் அது மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈ ஈஸியாக இருக்கும். கைக்கும் அதே மாதிரி ஹேண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான், வெயிட்லெஸ் தான், நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. ரெண்டு பட்ஜெட்டில் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூபா ரேட்டில், இப்போ இதுவும் இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. நண்பர்களே, நாலஞ்சு ப்ரஷ்லாம் வந்து காமிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு ப்ரஷ் காட்டுறேன் பாருங்கள். இந்த மூணு ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட் பெயிண்ட் ப்ரஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீப்ரான்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாடல் ப்ரஷ் இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த எலைட்டில் ஜீப்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ப்ரஷ்ஷும் இருக்குது. இந்த ப்ரஷ்ஷோட விலை நூற்றி இருபது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி. இந்த ஜீப்ரா இந்த ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் இருக்குது, மூணு இன்ச்சு ப்ரஷ் இருக்குது, நாலு இன்ச்சு ப்ரஷ்ஷும் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்னிஷ் அடிக்கிறதுக்கு தனியாக ஸ்பெஷலாக ஒரு ப்ரஷ் இருக்குது, அதுதான் இது. எலைட் பெயிண்ட் ப்ரஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வார்னிஷ் டச் அவுட் அடிக்கிறதுக்கு அல்லது வார்னிஷ் அடிக்கிறதுக்கு, அதாவது பாலிஷ் இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தா இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. இதில் இருக்கிற முடியும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமானது தான். இதுக்கு முன்னாடி காமிச்ச எல்லா ப்ரஷ்ஷை விட இதில் இருக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு லெவலாக இருக்குது. ஹேண்டிலும் சரி, இதில் இருக்கிற முடியும் சரி. முடி வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார் மாதிரி கொஞ்சம் பெண்டு பெண்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக செம்மையாக இருக்குது. எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளைஞ்சி வளைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வார்னிஷ், அதாவது நம்ம பாலிஷ் அடித்தா ப்ரஷ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நல்லாவே இருக்குது. பயன்படுத்துறதுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கடுத்து நண்பர்களே, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம நம்ம ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் ஏற்கனவே காமிச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு நாலஞ்சு ப்ரஷ் காமிச்சு இல்லையா, அந்த குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து காமிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துக்கான, அதாவது வார்னிஷ் அடிக்கிறது, பெயிண்ட் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ்ஷு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ப்ரஷ்ஷில் சாதா ப்ரஷ்ஷு. இதுவும் வந்து செம்மையாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரஷ்ஷை விட விலை வந்து கம்மியாக கிடைக்கும். பாருங்கள், இதுவும் கட்டிங் போடுறதுக்கும் சரி, அதேமாதிரி முடியோட திக்னஸும் நல்லா நைஸாக நல்லா நீளமாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உட் ப்ரைமர் அடிக்கிறதோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரெ ரெட் எக்ஸ் அடிக்கிறதுக்கோ அல்லது நீங்கள் எல்லோ மெட்டல் ப்ரைமர் அடிக்கிறதுக்கோ எனாமல் பெயிண்ட் அடிக்கிறதுக்கோ வார்னிஷ் அடிக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே எல்லா ப்ரஷ்ஷுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன சின்ன வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ப்ரஷ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, எல்லா பிராண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரஷ் வந்து இருக்கும். நம்ம அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான பல குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரஷ்ஷுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரஷ் வாங்கலாம், என்ன ரோலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா, அவங்களுக்கான தான் இந்த பதிவு.
இது எல்லா ப்ரஷ்ஷுமே நான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரஷ்ஷையும் தனித்தனி வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த ப்ரஷ் உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா இந்த முகவரிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், இந்த ப்ரஷ் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களே, இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.